Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் வச்சு ஒரு டிஷ்ஷு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் விட்டுட்டு நம்மள்ட்ட இருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, பூ, லவங்கம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றா ஆட் பண்ணி வதக்குறதுக்கு டைம் இல்லை. மார்னிங்ன்றனால பசங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிருன்றனால மொத்தமாக அப்படியே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கியோடனே அது கூட வந்து நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்குன்றதுக்காக வந்து உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். வெங்காயம் வந்து சீக்கிரம் சுருண்டு வரும்னு சொல்லுவாங்க. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனை வந்து ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன், அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும். அடுத்து தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மல்லித்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அந்த வெங்காயத்தோட வதக்கும் போது வந்து மசாலாவை சேர்த்து வதக்கும் போது வந்து நம்மளுக்கு கலர் நல்லா கொடுக்கும். அதனால வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூட வேக வச்ச பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மசாலா வந்து இந்த உருளைக்கிழங்குலையும் பட்டாணிலையும் ஆட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக தேவையான அளவு விட்டுக்கலாம். நம்ம கிரேவி மாதிரி பண்ணுறேன்றனால கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறோம். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ வந்து தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அரைச்சி அது கூட ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மிக்சி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி அதோட ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். நம்ம தண்ணி அதிகமாக ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதி வரட்டும். ஒரு சைடில் வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் நெய் வந்து தேவையான அளவு விட்டுக்கலாம். அதில் வந்து மசாலா ஐட்டம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட வந்து பன்னீரை வந்து நான் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து பன்னீர் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி நல்லா மசாலாவில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சைடில் வந்து குழம்பு கொதிஞ்சிட்டே இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். பன்னீர் வந்து மசாலாவில் டிப் பண்ணி போடும்போது வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதே சமயம் அந்த மசாலாவில் அது ஆட் ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பாருங்கள், குழம்பு கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் வந்து பன்னீரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பன்னீர் ரொம்ப ரொம்ப சுலபமாக வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதுக்கு சீஸ் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நான் சீஸ் வந்து ஆட் பண்ணல. பன்னீர்வே இந்த ஃப்ளேவராக இருக்குன்றனால நம்ம சிம்பிளாக செய்யணுன்னு இப்படி பண்ணியிருக்கேன். மேலே வந்து கஸ்தூரி மேட்டி இருந்தால் நீங்கள் வந்து லைட்டாக போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லைன்றனால நான் மல்லி இலைகளை தூவிக்கிறேன். அவ்வளோதான். பன்னீர் ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி ஆகிடுச்சு. இது ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye friends.